நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்க தாழ்வார் குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அண்ணிப்பான் அன்னிப்பான் ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில் பிறப்பருக்கும் பின்னகந்தல் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்குச் சேயோந்தல் பூங்கழல்கள் வெல கரங்குவிவாருள் மகிழும் கோங்கழல்கள் வெல்க சிரம் சீரோ கடல் வெளிய ஈசன் ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நடி போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போத்தி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் முழுதுங்கோ ஏ உரைப்பன்யா கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தீதி எண்ணுதக்கெட்டாயழிலார் களலிறஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லையிலாதானே நின் பெரும் சீ புல்லாவினையேன் புகழுமாறுன்றே புல்லாயிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விறகமாகிப் பறவையாய்பாகி கல்லாய் பேயாய் கணங்களாய் வல்லசுராயி முனிவராய்த்தேவராய் செல்லானின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திளைத்தே எம் பெருமான் உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டு அகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாயமான நாம் விமல பொய்யினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாயி மிளிர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலொடு நீ போல சிறந்தடியார் சிந்தனையுள்ே